இந்திய பொருட்கள் ஏற்றுமதிக்கு 50% வரி அமெரிக்காவுல அமலுக்கு வந்திருக்கு. சுமார் 4800 கோடி டாலர் மதிப்பிலான இந்திய பொருட்கள் ஏற்றுமதி பாதிக்கப்பட போகுதா? இதுல அதிகமா பாதிக்கப்பட போறது கோவை மாவட்டம் தானாம். கோவையிலிருந்து அதிக அளவுல பல்வேறு வகையான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுது. இந்திய பொருள் ஏற்றுமதி 50% வரி உயர்வால கடுமையா பாதிக்கப்பட போகுது. இந்தியாவிலிருந்து போகக்கூடிய பொருட்களுக்கு அமெரிக்கால இன்னிலிருந்து 50% வரி விதிக்கப்பட்டிருக்கு. இந்திய பொருட்கள் மீதான 50% வரி விதிப்பால ஜவுளி, ஆயத்த ஆடைகள், நவரத்னங்கள் மற்றும் ஆபரணங்கள், இறால், தோல், காலணி, விலங்கு பொருட்கள், ரசாயனங்கள், மின்சார எந்திர சாதனங்கள்னு பல்வேறு துறைகள் சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்படுது. ஆனா மருந்து பொருட்கள், எரிசக்தி பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், பெட்ரோலிய பொருட்கள் உள்பட இந்த மாதிரியான பொருட்களுக்கு 50% வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்காம். கடந்த ஆண்டு வர்த்தக மதிப்புப்படி அமெரிக்காவுக்கு 4820 கோடி டாலர் மதிப்பிலான இந்திய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அதனால அமெரிக்காவினுடைய இந்த 50% வரி விதிப்பால 4820 கோடி டாலர் மதிப்பிலான இந்திய பொருட்களுடைய ஏற்றுமதி கடுமையா பாதிக்கப்படும் அப்படின்னு மத்திய வர்த்தக அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவை தவிர பிரேசில் மட்டுமே 50% வரியை சந்திக்குது. சீனா 30% வரியையும் மியான்மர் 40% வரியையும் சந்திச்சிட்டு வருது. அமெரிக்கா விதிச்சிருக்கக்கூடிய இந்த 50% வரி விதிப்பு காரணமா கோவையில இருந்து என்ஜினியரிங் ஜவுளி ஏற்றுமதி கடுமையா பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கிறதா கோவை தொழில்துறையினர் கவலை தெரிவிச்சிருக்காங்க. திருப்பூருக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்காம். உற்பத்தி நிறுத்தம் பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக இவங்க கவலை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா கோவையில இருந்து அமெரிக்காவுக்கு அதிக அளவுல நகைகள், என்ஜினியரிங் பொருட்கள், ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுது. இந்திய அளவுல திருப்பூர் கோவையில இருந்து தான் அதிகமான ஏற்றுமதி நடக்குதாம். இதுல ஜவுளி ஏற்றுமதி மட்டுமே ஒரு வருஷத்துக்கு $11 பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்பினுடைய 50% வரி விதிப்பால இந்த பொருட்கள் ஏற்றுமதி கடுமையா பாதிக்கப்படுதாம். கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் இது தொடர்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவில பெரிய சுரங்கங்கள்ல பயன்படுத்துவதற்காக தயாரிக்கப்படக்கூடிய கனரக வாகனங்களுக்கான உதிரி பாகங்கள், என்ஜினியரிங் பொருட்கள் கோவையில இருந்து தான் அதிக அளவுல ஏற்றுமதி செய்யப்படுது அப்படின்னும், ஆண்டுக்கு சுமார் 4000 கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தகம் நடக்குது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு. எல்லா வகையான என்ஜினியரிங் பொருட்களும் 50% வரி விதிக்கப்படல. சில என்ஜினியரிங் பொருட்களுக்கு 25% வரி மட்டுமே விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வரி விதிப்பால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அமெரிக்க வர்த்தகர்கள் கோவை உற்பத்தியாளர்களோட பகிர்ந்து கொள்ள பேச்சுவார்த்தை நடந்துட்டு வரதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு.
இது தவிர தங்க நகை வியாபாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவை மாவட்டத்திலிருந்து தான் அதிக அளவுல தங்க நகை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுதாம். மொத்த ஏற்றுமதியில சுமார் 10% தங்க நகைகள் அமெரிக்காவுக்கு கோவையிலிருந்து தான் அனுப்பி வைக்கப்படுதாம். கோவையில உற்பத்தி செய்யக்கூடிய தங்க நகைகள் அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா வாழ் இந்திய மக்கள் அதிகம் வாங்குறாங்களாம். ஏற்கனவே இதுக்கு 1.2% இறக்குமதி வரிய அமெரிக்கா வசூலிச்சு வந்த நிலையில தான் இப்போ மேலும் 50% வரி விதிக்கப்பட்டிருக்கு. மொத்தமா 51.2% வரி உயர்ந்திருக்கு. இதனால தங்க நகை ஏற்றுமதி தொழில் ரொம்பவே பாதிப்படையும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தங்க நகை தயாரிப்புல 2 லட்சம் தொழிலாளர்கள் கோவையில வேலை செஞ்சுட்டு வராங்க. ஏற்றுமதி பாதிக்கப்பட்டா இவங்களுக்கான வேலை வாய்ப்பும் பாதிக்கப்படும் அப்படின்னும் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இது தவிர தென்னிந்திய நூற்பாலைகள் சங்க பொதுச் செயலாளர் செல்வராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோவை திருப்பூர்ல இருந்து அமெரிக்காவுக்கு படுக்கை விரிப்புகள் உட்பட கார்மெண்ட்ஸ் அதிகமா ஏற்றுமதி செய்யப்படுது. இது அமெரிக்கா சந்தையில கிட்டத்தட்ட 40% அளவுக்கு இடம் பிடிக்குதாம். கோவை திருப்பூர்ல இருந்து ஆண்டுக்கு 37 பில்லியன் டாலர்களுக்கு ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுது. இதுல இந்திய மதிப்புல சுமார் 1 லட்சம் கோடி அளவுக்கு அமெரிக்காவுக்கு மட்டுமே ஜவுளி பொருட்கள் அனுப்பி வைக்கப்படுதாம். தீபாவளி நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்துல வரி விதிப்பு அதிகப்படுத்துனதுனால உற்பத்தி கடுமையா பாதிக்கப்படும் அபாயம் இருக்கிறதாகவும் பல ஜவுளி ஆலைகள்ல உற்பத்தி நிறுத்தப்பட்டிருக்கிறதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அதனால மத்திய மாநில அரசுகள் அதிக அளவுல சலுகைகளை வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய வரி காரணமா திருப்பூர்லயும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்காம். உற்பத்தி நிறுத்தம் பிரச்சனையை சந்திக்க தொடங்கி இருக்காங்களாம். மத்திய அரசு இந்த பிரச்சனையில விரைந்து நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.